முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் ஐந்தாம் வசனங்கள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். தேவன் நமக்கு ஒரு மனதை தந்திருக்கிறார். மைண்டு அப்படின்னு சொல்கிறோம் ஆங்கிலத்தில். மனதை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். மனிதன் ஆவி, ஆத்துமா, சரீரம் உடையதான ஒரு திரித்துவனாக மனிதன் இருக்கிறான். தேவன் எப்படி திரித்துவராக இருக்கிறாரோ அப்படி மனுஷன் கூட யாராக இருக்கிறான்? ஒரு திரித்துவமாக இருக்கிறான். ஆவி, ஆத்துமா, சரீரம் உடையதான ஒரு மனிதன். இந்த மனிதனுடைய இந்த பகுதிகளிலே ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த ஆத்துமா என்று சொல்லுகிறது. மைய நிலையில் இருக்கிறதான இந்த ஆத்துமா, ஆவிக்கும் சரீரத்துக்கும் இடையிலே மைய நிலையில் இருக்கிறது. இந்த ஆத்துமாவில் தான் இந்த மனம் இருக்கிறது. இந்த மனதனுடைய வேலை என்னவென்று கேட்டால் சிந்தனை செய்வது. ஒரு நொடியில் ஆயிரக்கணக்கான சிந்தனைகளை இது நமக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த எண்ணங்கள் அதிகமாகும் போது, இந்த பிரச்சனை அதிகமாகும் போது நோயாக அதை நமக்குள்ளே மாறிவிடுகிறது. அதனால்தான் தேவன் இந்த தலையை வந்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த தலையை பாதுகாக்கிறார் ஆண்டவர். இந்த மனதை காக்கிறார் தேவன். ரட்சணம் எனும் தலைசீராவை தரித்து கொள்ளுங்கள், ரட்சிப்பின் நம்பிக்கை எனும் தலைசீராவை தரித்து கொள்ளுங்கள். பல கவலைகள் மனிதனுக்கு, பல பிரச்சனைகள், பல கன்சர்ன்ஸ் இருக்குது மனிதனுக்கு. எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்லை, எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கிறவர்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கவலை பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் முன்னேற வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்குள்ளே போகணும், முன்னேறணும் என்கிறதான அந்த எண்ணம் மனிதனுக்குள்ளே வரும்போது அது மனிதனுக்குள்ள ஒரு பிரச்சனையாக மாறிவிடுகிறது. வளர வேண்டும் என்கிறதான எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் இருக்க வேண்டும். உயர்த்தப்பட வேண்டும், வளர வேண்டும், இப்போது இருக்கிற இந்த நிலையிலிருந்து இன்னும் முன்னேற்றத்திற்குள்ளே செல்ல வேண்டும் என்கிறதான அந்த எண்ணம் உண்டாகணும் மனுஷனுக்கு. அதை பெற்றுக்கொள்வதும் அதை அடைவதும் இந்த உலகத்தில் கடினமான விஷயம்தான். ஏனென்றால் இந்த உலகம் என்ன செய்யாது, நம்மை வளர விடாது, வாழ விடாது, முன்னேற விடாது, நம்மை கீழே இழுக்கும். ஆனால் அதை எல்லாவற்றையும் மேற்கொண்டு நாம் எதை அடையும்படியாக விரும்புகிறோமோ அந்த லக்கில நம்மை கொண்டு போய் நிறுத்துவதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த எண்ணம் நமக்குள்ளே எப்போதும் இருக்க வேண்டும். கர்த்தரிடத்திலே மன மகிழ்ச்சியாயிரு, மனதிலே மகிழ்ச்சியாயிரு.
சந்தோஷமா இரு என்று நாம் சட்டம் போட முடியாது, வற்புறுத்த முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது. சந்தோஷம் மனிதனுக்குள்ளே தானாக இயல்பாக உண்டாக வேண்டும். நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடியதான ஆற்றல் எங்கே இருக்கிறது? எல்லாரையும் எல்லாமும் சந்தோஷப்படுத்தி விட முடியாது. சில நினைக்கிறாங்க, ஒரு நல்ல சினிமா பார்த்துட்டோம்னா சந்தோஷம் வந்துடும். எனக்கு வராது, கவலை தான் வரும். அதில் பிரச்சனையை காட்டுறோம். அந்த பிரச்சனையை பார்த்த உடனே இருக்கிற பிரச்சனை இன்னொரு பிரச்சனை செய்து வந்து கூடுகிறது. களியாட்டுகள், என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்குகள் நமக்கு மகிழ்ச்சியை தர. என்னை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஆற்றல் தெய்வத்திடம் மட்டுமே இருக்கிறது. என்னை தேவன் மட்டுமே மகிழ்ச்சியாக்க முடியும். கர்த்தர் இடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு. சிந்தை சரியில்லாவிட்டால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இந்த சிந்தை மகிழ்ச்சி அடைய வேண்டுமானால் இந்த சிந்தையிலே அறிந்து கொள்ளுகிற ஒரு பகுதி இருக்கிறது. அறிந்து கொள்வது அறிவு. நாம் எந்த அளவுக்கு அறிவுள்ளவர்களாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் தெளிவுள்ளவர்களாக இருப்போம். அறிவு இல்லாவிட்டால் தெளிவு இருக்காது. அறிவில்லாத ஒருவனிடம் நம்ம எவ்வளவு காரியங்களை சொன்னாலும் அது அவர்களுக்கு விளங்காது, புரிந்து கொள்ள முடியாது. அறிவு இருக்குமானால் அவனுக்கு தெளிவு இருக்கும். தெளிவு இருக்குமானால் அவனுக்கு விசுவாசத்தில், நம்பிக்கையிலே நிச்சயம் அவனுக்கு இருக்கும். எனவே தான் நம்முடைய வாழ்க்கையை தேவன் அறிவுள்ள வாழ்க்கையாக மாற்றுகிறார். கிறிஸ்துவ வாழ்க்கை பக்தியுள்ள வாழ்க்கை கிடையாது, அறிவுள்ள வாழ்க்கையாக இருக்கிறது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது என்ன? தேவனை அறிகிறதான அறிவு. ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் வணங்குவதே அல்ல, கும்பிடுவதே அல்ல, ஆராதிப்பதே அல்ல, அறிவதே நித்திய ஜீவன். அந்த அறிவு தான் நமக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த அறிவு நமக்கு எப்படி உண்டாகிறது? நம்முடைய மூளையை கசக்கிக் கொள்வதனால இந்த அறிவு நமக்கு உண்டாகாது. பரிசுத்த ஆவியானவரோடு நாம் எந்த அளவுக்கு ஒத்துழைத்து அவரை நாம் அனுபவிக்கிறோமோ அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அறிவு புகட்டுகிற ஆவியானவராக இருக்கிறார். அவர் நமக்கு அறிவை தருகிறார், அவர் நமக்கு ஞானத்தை தருகிறார். அவர் ஞானத்தின் ஆவியாக, அறிவை புகட்டுகிற ஆவியாக நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். வெளிப்பாட்டின் அறிவு, வெளிப்பாடு, அகடாமிக் நாலேஜ் கிடையாது, ஒரு பொது அறிவு கிடையாது, ஒரு வெளிப்பாடு. அந்த வெளிப்பாடு நமக்கு கிடைக்குமானால் நம்ம எப்போதும் மனமகிழ்ச்சியாக இருப்போம். இந்த உலகத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறது ஒரு வெளிப்பாடு. அவர்தான் வழி, நம்ம மகிழ்ச்சியாக்குகிறதான வழி அவரே. அவரை விசுவாசித்து நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.